Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான ரெசிபி தாங்க, வாழைப்பூ வடை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. முழுசாக போட்டு நறுக்கி போட்டால் கூட பசங்க தூக்கி போட்டுருவாங்க. நம்ம அரைச்சி செய்ய போகிறோம், ரொம்பவே டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். ஆனால் ஈஸியான செய்முறை தான். என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாழைப்பூ வந்து நேற்று ஈவினிங்கே வாங்கி நரம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைக்கிறதுக்கு வந்து ஒரு 4 வரமிளகாய், ஒரு 4-5 பூண்டு பல் வந்து தோலோடு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பும் ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் அரைக்கிறதுக்கு. இது வந்து ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு அப்படின்னா ஒரு 200 கிராம் துவரம் பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் இப்போ நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சிட்டு எப்படின்னு பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய், பூண்டு, மிளகு, சோம்பு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்டேன். இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து அரைச்சிட்டேன். செம்ம அந்த சோம்பு மிளகெல்லாம் போடவும் செம்ம வாசனையாக சூப்பராக இருக்குங்க. அடுத்து நம்மளுடைய இந்த வாழைப்பூவையும் நம்ம அரைச்சி எடுக்க போகிறேன். ரொம்ப மையாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம பருப்பு அரைச்சிருந்தோம் இல்லையா, பருப்பை இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். வாழைப்பூவையும் ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் இந்த மாதிரி தண்ணியை தெளிக்காமல் லேசாக தெளிச்சுக்கோங்க. அப்படி மிக்சியில் அரைக்கல, லேசாக தெளித்து இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம ஆல்ரெடி வரமிளகா மிளகு போட்டிருக்கோம், சோம்பு போட்டிருக்கோம், பூண்டு போட்டிருக்கோம். பூண்டு சேர்த்தா தான் அந்த வாயுவெல்லாம் பிடிக்காது, ஸோ அதனால் போட்டிருக்கோம். இதெல்லாம் ஒன்றா போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. துவர்ப்பு சக்தி நிறையா இருக்குது, இதில் துவர்ப்பு சத்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக சாப்பிடுங்க. மந்த்லி ஒன்ஸாவது சாப்பிடுங்க. சின்ன பசங்க இந்த மாதிரி வடை செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இந்த பக்கம் கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ஹீட் இல்லாமல் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கட்டும். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகும். நிறைய பேர் வந்து வாழைப்பூ கட் பண்ணிவிட்டு அப்படியே சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்குறத விட இந்த மாதிரி அரைச்சி நம்ம சேர்க்கும் போது குழந்தைங்க தூக்கிலாம் போட மாட்டாங்க, சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. உப்பெல்லாம் ஆல்ரெடி சேர்த்துட்டேன். வாழைப்பூ கலர் இந்த மாதிரி தான் இருக்கும். 200 கிராம் துவரம் பருப்புனா 100 கிராம் கடலைப்பருப்பு, இதுதான் ரேஷியோ. தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. தண்ணி மட்டும் விட்டுறாதீங்க, அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெய் காயிட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம தட்ட ஆரம்பிக்கலாம். எண்ணெய் வந்து கரெக்டான பக்குவத்தில் காஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து உளுந்த வடை மாதிரி நமக்கு தட்டை வரல அப்படிலாம் நீங்கள் கவலையே படணும். தட்டை வரலன்னா ரவுண்ட் ரவுண்டாக பால்ஸாக போட்டுக்கோங்க, சரியா? இப்போ வந்து லேசாக எடுத்துகிட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப சப்பட்டையாக போடக்கூடாது, கொஞ்சம் புசுன்னா நல்லாயிருக்கும்.
இப்படி தட்டிட்டு ரவுண்ட் பண்ணிவிட்டு உருண்டையாகவும் போட்டுக்கலாம். இப்படி இப்படி லேசாக விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி சின்னமாக அழகாக, ரொம்ப சப்பையாக தட்டக்கூடாது, கொஞ்சம் குண்டாக இருந்தால் தான் நல்லா உள்ளே வெந்து நம்ம சாப்பிடும்போது அந்த அந்த வாழைப்பூவோட டேஸ்ட்டு வந்து அப்படியே நல்லா அந்த அரைச்சிருக்கிறதுனால அதை நல்லா உணர்வீங்க. வாழைப்பூ வந்து முதல் நாளே நரம்பெல்லாம் எடுத்து எடுத்து வச்சிட்டிங்கன்னா செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் தட்டி போட்டுட்டு சிம்மிலே வேகட்டும். அப்போ தான் உள்ளேயும் வேகணும் வெளியும் வேகணும் நல்லா. முருங்கைக்கீரை கிடச்சிச்சின்னா இதில் கொஞ்சம் முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தட்டி போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். சிம்மில் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எல்லாமே ஒரு நடை தட்டி போட்டுட்டேன். நம்ம இன்னும் கரண்டியே போடல, அதுவே அழகாக திரும்பி எப்படி வருது பாருங்கள். நம்ம கரண்டி போட்டக்கூடாது. எப்போவுமே எண்ணெய் பதார்த்தத்தை பொறுத்த வரைக்கும் அதுவே மேலே எலும்பி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம திருப்பணும். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வாழைப்பழம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்குங்க. பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்க. அதுவே மேலே எழும்பி வந்துடும். சிம்மிலே வேக விட்டுட்டோம்னா கொஞ்ச நேரம் நல்லா உள்ளேயும் வந்து வெளியும் வந்து நல்லா கோல்டன் கலராக சூப்பராக வரும். ஹையில் வச்சிட்டோம்னா மேலே மட்டும் வெந்துட்டு உள்ளே வேகாமல் இருக்கும். இப்படி அரைச்சி போடும்போது அதோட டேஸ்ட்டே எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். இது எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த ரெசிபி இது. நான் இப்படி தான் செய்வேன் எப்போவுமே. வாழைப்பூட இப்படி தான் செய்வேன். இதே மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கேட்டு கேட்டு பசங்க வாங்கி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இதை கொடுத்துட்டு கொஞ்சமாக சாஸ் வச்சு கொடுக்கலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா சும்மாவே கூட சாப்பிட கொடுக்கலாம். ரொம்ப நல்லது. பெண்கள் கண்டிப்பாக வாழைப்பூ சாப்பிடணும். மந்த்லி ஒன்ஸாவது சாப்பிடுங்க. வாழைப்பூவில் வந்து நிறையா வெரைட்டி செய்யலாம். வாழைப்பூ கோலாலாம் செய்யலாம். அது ஒரு தடவை உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அதுவும் எங்கள் மாமியார் சொல்லி கொடுத்த ரெசிபி வாழைப்பூ கோலா. அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். என் பசங்களுக்கு ரொம்ப வடை பிடிக்கும். அதனால் நீங்கள் வடையாக போட்டாச்சு. அது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் மாதிரி நல்லா கோல்டன் கலராக வரணும். உள்ளெல்லாம் வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு பார்க்கலாம். நம்ம வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணும். சாஃப்டாக இருக்கும் உள்ளே, மேலே வந்து கிறிஸ்பியாக இருக்கும். வாழைப்பூ வடை அருமையான வடை ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சின்ன வாழைப்பூ இருந்தால் போதும். ஒரு 200 கிராம் கடலைப்பருப்பு, சாரி 200 கிராம் துவரம் பருப்பு, 100 கிராம் கடலைப்பருப்பு போட்டால் போதும். நம்ம வந்து துவரம் பருப்பு ஏன் கூட போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த சாஃப்ட்னஸ்க்காக தான் துவரம் பருப்பு போடுறோம். கடலைப்பருப்பு வந்து அந்த அந்த இறுக்கத்தை கொடுக்கும். அப்போ தான் வந்து வடை நமக்கு தட்டை வரும். தண்ணியாக போகாமல் அந்த அரைக்கிறதுக்கும் நமக்கு இதுவாக இருக்கும். அதுக்காகத்தான். இன்னொன்று அந்த கரகரப்பை கொடுக்கும்.
ஸோ அருமையான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது என்னோடய ஸ்டைலுங்க அரைச்சி செய்கிறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மா சொல்லி கொடுத்ததை நான் இன்னும் இப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வந்து இந்த வாழைப்பூ வடை பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video. வாங்க சாப்பிட்லாம்.